நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு திருக்கழுக்குன்றம். ஒரு சின்ன வீடு இது. டிசி ஹோம் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஒரு 50 வாட்ஸ் பேனல் ஒன்று, இது 75 வாட்ஸ் பேனல் ஒன்று. மோனோவில் ஒரு 50 வாட்ஸ் பேனலும் 75 வாட்ஸில் ஒரு பாலி பேனலு, ரெண்டுமே பேரல் பண்ணி லைன் கொடுத்துருக்கேன். ஒரு ரெண்டு லைட்டு, ஒரு டேபிள் ஃபேன் ஒன்று போட்டிருக்கோம். இதில் எக்ஸைடு 10 ஆம்ஸ் சார்ஜ் கண்ட்ரோலரு சார்ஜ் ஏறிட்டுருக்கு. ஒரு ரெண்டு லைட்டு, ஒரு ஃபேனுக்கு ப்ளக்கு, 2 பின் ப்ளக்கு கொடுத்துருக்கேன். இது போக ஒரு 200 வாட்ஸு கன்வெர்ட்ரு ஒன்று கொடுத்துருக்கேன், செல்லு சார்ஜ் போடுறதுக்கு. லைட் போட்டிருக்கேன். அது வெளியே ஒரு லைட்டு, உள்ளே ஒரு லைட்டு. லைட்டு வந்து எரிஞ்சிட்ருக்கு. வெளியே ஒரு லைட்டு எரிஞ்சிட்ருக்கு. ஃபேனு, டேபிள் ஃபேன் ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கு டிசிஎம்மில் ஒரு ரெண்டு லைட்டு, ஒரு ஃபேனு, டேபிள் ஃபேனு, அதான் மொபைல் சார்ஜிங். ஒரு 40 AH solar UTL solar panel, solar battery 40 AH install பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, thank you.